வணக்கம், நான் பல் மருத்துவர் டாக்டர் பாலசண்முகம், தமிழக அரசு பல் மருத்துவக் கல்லூரியில் பல் சீரமைப்பு மற்றும் முகத்தாடை சீரமைப்பு துறையின் தலைவராக உள்ளேன். மெயினாக ஒரு விஷயம், போன உடனே கிளிப் போட்டுருங்களா டாக்டர் அப்படின்வாங்க. இது வந்து அவ்வளோ சின்ன விஷயம் கிடையாது. போன உடனே முதல்ல ஓபி மருத்துவர் உங்களை ஃபஸ்ட்டு பார்ப்பார். பார்த்துட்டு உங்களோட முதன்மையான காரணம், இந்த இடத்துக்கு வந்ததற்கு முதன்மையான காரணம் என்ன, ஒரு எக்ஸாம்பிளாக பல் தூக்கிட்டு இருக்கு அப்படின்னு அவர் சொல்லுவாங்க. அதுதான் அவரோட சீஃப் கம்ப்ளைண்ட். ஸோ அதை வச்சு அவர் ஒன்று ஒன்றா அரைவ் பண்ணுறது பார்ப்பார். ரெண்டு மூணு கொஸ்டின் கேட்டு அவரோட ஹிஸ்ட்ரி கொண்டு வருவார். பேஷண்ட்டையும் சரி பேரண்ட்டையும் சரி, நான் முதல்ல சொன்ன மாதிரி ஃபெமிலியல் மாலக்ளூஷன் இருக்கான்னு பார்க்குறதுக்கு, அதாவது ஹெரிடிட்ரியாக ஏதாவது இஷ்யூஸ் இருக்கான்னு செக் பண்ணுவாங்க. செக் பண்ணிவிட்டு ட்ரீட்மெண்ட்டோட ஆப்ஷன் சொல்லுவாங்க. அந்த ட்ரீட்மெண்ட் ஆப்ஷன் வந்து அவருக்கு உங்களுக்கு ஓரளவுக்கு ஒத்துக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அதுக்கப்புறம் தான் இன்வெஸ்டிகேஷனுக்கு போவாங்க. இன்வெஸ்டிகேஷன்ஸ் வரும்போது சில எக்ஸ்ரேஸ் எடுப்பாங்க, ஃபோட்டோகிராஃப்ஸ் எடுப்பாங்க, அதை வாயோட மாடல்ஸ் எடுப்பாங்க. எல்லாம் எடுத்து முடிச்சதுக்கப்புறம் ஒரு டிஸ்கஷன், ஒரு மூத்த டாக்டர்ஸோட உட்காந்துட்டு ஒரு டிஸ்கஷன் நடக்கும். அந்த டிஸ்கஷன் முடிச்சதுக்கப்புறம் அதில் ட்ரீட்மெண்ட் பிளான் அரைவ் ஆவாங்க, ஒன் டூ த்ரீ ஃபோர்ன்ட்டு. அதுக்கப்புறம் பேஷண்ட்டையும் பேரண்ட்டையும் உட்கார வச்சுட்டு அந்த ட்ரீட்மெண்ட் பிளானை எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. எக்ஸ்பிளைன் பண்ணும்போது அந்த பேஷண்ட்டுக்கும் பேரண்ட்டுக்கும் எந்த ட்ரீட்மெண்ட் பிளான் ஒத்து வருது அவங்களுக்கு அப்படின்னு கேட்பாங்க. அவங்களுக்கு எது ஒத்து வருதோ அந்த ட்ரீட்மெண்ட் பிளானை கொண்டு போயிடுவாங்க. கிளிப்பு வந்து நம்ம போடும்போது என்ன கிளிப்பு நம்ம முதல்ல பார்த்தோம், ரிமூவபிள் கிளிப்பு, ஃபிக்ஸ்டு கிளிப்புன்னு பார்த்தோம். ரிமூவபிள் கிளிப் பற்றி ஆல்ரெடி நம்ம பேசியாச்சு. ஃபிக்ஸட் கிளிப்பில் என்னென்ன வகைகள் இருக்குன்னு பார்ப்போம். மெட்டாலிக் கிளிப்ஸ், அதாவது மெட்டல், அதாவது ஒரு உலோகம், அதை அந்த பிராக்கெட் மூலயமா பல்லு மேலே ஒட்டுறோம். அந்த உலோகம் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்ன்ற சில்வர் கலரில் இருக்கும். இன்னொன்று வந்து சிராமிக் பிராக்கெட் சொல்லுவாங்க, இல்லை காம்போசிட் பிராக்கெட்ஸ். அதாவது பல்லுக்கு ப மேலே ஒட்டி இருக்க விஷயம் நம்மளுக்கு தெரியாமல் இருக்கிறதுக்காக, அதாவது பக்கத்தில் போனால் மட்டும் ஓரளவுக்கு தெரியும், அது நியர் நேச்சுரல் கலர் இருக்கிறதுனால நம்மளுக்கு தெரியாது. அது சிராமிக் பிராக்கெட் சொல்லுவாங்க. இதுலேயும் நம்ம என்ன பண்ணோம், ஒரு ஒயரை அதில் மேலே போட்டுட்டு மேலே ஒரு மாடியூல்ஸ் என்ற எலாஸ்டிக்கை போடுறதுனால வாயில் சில சமயம் துர்நாற்றம் வீசும். அப்படி அது இல்லைன்னா நான் அந்த ஃபோர்ஸ் டீக்கேன்னு சொல்லுவோம். அந்த நம்ம போட்ட உடனே அந்த ஃபோர்ஸ் நல்லா இருக்கும். ஒரு வாரத்தில் ஃபோர்ஸ் குறைய ஆரம்பிச்சிடும். நாலு வாரம் கழித்து தான் நம்ம மருத்துவர்கிட்ட சேர்ந்து திருப்பி மாற்ற போகிறோம். அதுக்கு பேர் அந்த லேகேஷன் சொல்கிறது, ஒயர்ஸ் போட்டு பண்ணுறதுனால. இந்த ரெண்டுத்துலேயும் இருக்க டிஸ்அட்வான்டேஜ் போக்குறது தான் செல்ஃப் லைகேட்டிங் ப்ராக்கெட்ஸ்னு சொல்லுவோம். அது செல்ஃப் லைகேட்டிங்னா அந்த ப்ராக்கெட் ஒட்டுற ப்ராக்கெட்டில் அதே செல்ஃப் லைகேட்டிங்கில் மெட்டலும் இருக்குது, சிராமிக் இருக்குது. அதில் இன்ஸ்டெட் ஆஃப் அந்த லைகேச்சர் மாதிரி இல்லாமையும் எலாஸ்டிக் மாடியூலும் இல்லாமையும் ஒரு டோர் மாதிரி இருக்கும். அந்த டோரை மட்டும் ஷட்டர் மாதிரி க்ளோஸ் பண்ணிட்டோம்னா அந்த ஒயர் வெளியிலே வராது. அதனால் அந்த ஃபோர்ஸ் ஃபுல்லாக நமக்கு முழுமையாக யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டாவது விஷயம், அந்த ஸ்மெல்லை இருக்கிறதையும் அவாய்ட் பண்ணிக்கலாம். அதனால் வர கிருமிகள் தொற்று இல்லாமல் இருக்கலாம். இது யாருக்கு உதவும்னா செல்ஃப் லைகேட்டிங் ப்ராக்கெட்ஸ் ஒரு லாங் டைம் ஒரு தூரத்தில் இருக்காங்க, இல்லை என்னால் ரெண்டு மூணு மாதத்துக்கு ஒரு தான் வர முடியும் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இந்த மருத்துவத்தை யூஸ் பண்ணலாம். தமிழக அரசின் சுகாதாரம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறையின் திட்டங்களில் நலம் முந்நூற்றி அறுபத்தைந்து மிக முக்கியமான திட்டம். அந்த திட்டத்தின் வாயிலாக உங்களுடன் என்னுடைய கருத்துக்களை பரிமாறிக்கொள்கிறேன். மிக்க மகிழ்ச்சி.